வாழ்வின் எல்லா காலகட்டத்திலும் ஏதோ ஒரு தோழமை நம்மை கடந்து கடந்து சென்று கொண்டேதான் இருக்கும். பள்ளி நண்பர்களுக்குள்ளும் இதில் பெரிய வேறுபாடு ஏதும் இல்லை. ஒரே பகுதியில் தான் வசிப்போம். இருந்தும் ஹலோ ஹாய் என்கிற அளவிலேயே உறவுகள் நகர்வதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நான்கெழுத்து நட்பு மட்டும் பல காலமாக நம்மில் பலரை விடாமல் பின் தொடர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. ஆம், அதுதான் ராஜாராம் என்கிற நட்பு. பேச்சு துணையாக, பேசும் பொருளாக, உதவிக்கரமாக, உதவி கேட்கும் குரலாக, சண்டையாக, சச்சரவாக, கூடி குழாவ என பல வடிவங்களில் இந்த நட்பு நம்மை உராசிக் கொண்டேதான் வந்திருக்கிறது. முக்கியமாக கடந்த பதினைந்து ஆண்டுகளில் உமக்கு ஆர்வமோ இல்லையோ, அவர் நம்மில் பலரை எப்போதும் எக்கி எக்கி தொட்டுக்கொண்டேதான் வந்திருக்கிறார்.
என்னுடைய நண்பர்கள், அன்பு நண்பர்கள், சமகாலத்து நண்பர்கள், சிங்கக்காலேருந்து இந்த பினாங்கு வந்திருக்கோம். பினாங்கில் வந்து இந்திய மரபியல் அருங்காட்சியகம் அது உள்ளுக்கு போக போகிறோம். ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அந்த காலத்து சாமான்கள், பழைய பழைய சாமான்கள், இந்த மாதிரி பழைய மோட்ரு, பழைய மோட்டர் சைக்கிளு, இந்த ட்ரங்கு பெட்டின்னு சொல்லுவாங்க அது, பழைய பழைய படங்கள், தையல் மிஷினு, அப்புறம் நம்ம பார்பர் ஷாப்பில் இருக்கும்ல அந்த சாய்வு நாற்காலி அது, அப்புறம் அந்த அந்த காலத்தில் நம்மளாம் உபயோகித்த இந்த
Mm.
தூர திசையில் கடல் கடந்து பொருள் தேடும் தருணங்களில் கூட இது நடந்து கொண்டேதான் இருந்திருக்கிறது. நட்பின் வேட்கை அவரது குணம். இருந்தும் இவரால் மட்டும் எப்படி இத்தனை உறவுகளையும் நட்பையும் தன் வட்டத்திற்குள் தொடர்ந்து ஈர்த்து வைத்துக் கொள்ள முடிந்தது? தொலைபேசி இருக்கு, அதில் வாட்ஸ்அப் எனும் புலனும் இருக்கு என்பதால் மட்டும் இது சாத்தியப்பட்டு விடுமா? இல்லை. நட்பின் பெருமையை அறிந்தவர். அவருக்குள் இருந்த நட்பின் வேட்கை இதை சாத்தியப்பட வைத்திருக்கிறது. Tamil ஆர்வமும் சமுதாய பார்வையும் அதனை மெருகேற்றி இருக்கிறது. இதற்கு முன் பிரிந்த நண்பர் யாரும் செய்யாதிருந்து இன்று இவருக்கு நாம் நடத்தும் இரங்கல் கூட்டமே இதற்கு சான்று. இவர் கால நேரம் பார்க்காமல் தொலைபேசியில் தொடர்பு கொள்வதும், உரிமையோடு சண்டை போடுவதும், நண்பர்களுடன் ஒன்றாக கூடி குழாவுவதுமாக ஏதேதோ செய்து கொண்டேதான் இருந்தார். ஆனால் இன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டார். வாட்ஸ்அப் புலனங்கள் வெறிச்சோடி விட்டது. இரவு பதினோரு மணிக்கோ காலை மூன்று மணிக்கோ தொலைபேசிகள் ரிங்காரம் இடுவதில்லை. நட்புக்குள் உரிமையோடு சண்டை போட ஆள் குறைகிறது. அவ்வளவுதானா? கொஞ்ச நாட்களில் உன்னையும் நாங்கள் மறந்து விடுவோமா? சமாதியில் உன் நடுகல்லை பார்க்கிறேன். உன் பெயர், கீழே இரண்டு எண்கள், பிறந்த ஆண்டு, இறந்த ஆண்டு. இதுதானா உன் முகவரி? இவ்வளவுதானா உன் சரித்திரம்? இவைதானா உன் சாதனைகள்? நீ என்ன எண்களால் மட்டும் ஆனவனா? உனக்கென எழுத்துகள் இல்லையா? இது கவிக்கோவின் கவிதை வரிகள். இருக்கு நண்பா, இருக்கு. உனக்கான முகவரி உன் இரத்த உறவுகள், உனக்கான சரித்திரம் உன் நட்பு. நீ நீட்டியது உதவிகரமாக இருக்கலாம். நீ பேசியது தொலைபேசி வாயிலாக இருக்கலாம். நீ புலனத்தில் போட்டது கதையாக கட்டுரையாகவும் இருக்கலாம். நீ செய்தது சண்டையும் சச்சரவாகவும் கூட இருக்கலாம். ஏன் நீ கேட்டது கடனாக கூட இருந்திருக்கலாம். இத்தனையும் எங்கள் இதயங்களில் கவிதைகளாய் மட்டும்தானடா பதிந்திருக்கிறது. இவைதாண்டா நண்பா உன் சாதனை. உன் சாதனைகள் உனக்காக ஒன்று கூடியிருப்பதை உணர்வாயாக.